ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வெந்தயக்கீரை பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இந்த வெந்தயக்கீரை இந்தியா மற்றும் பிற ஆசிய நாடுகளில் பரவலாக விளைவிக்கப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான உணவுப் பொருள். உணவு மட்டுமல்ல, இது மருந்தாவும் பயன்படுத்தப்படுது. வெந்தயக்கீரையை வாரத்திற்கு 2 நாட்கள் உணவுல சேர்த்து கொண்டு வரும் பொழுது நம்ம ஒட்டுமொத்த உடலுக்கும் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. வெந்தயக்கீரையில ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. நார்ச்சத்து, vitamin A, vitamin C, vitamin K, calcium, இரும்புச்சத்து, potassium, magnesium, antioxidant, protein, niacin, folate இப்படி பல ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. இந்த வெந்தயக்கீரை இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுவதால நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்தது. வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் மலச்சிக்கலை குறைத்து செரிமானத்தை மேம்படுத்தும் திறன் கொண்டது. வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வெந்தயக்கீரை இயற்கையாவே மலமிளக்கியா செயல்படுது. ஆசன வாயில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைத்து மூல நோய் அபாயத்தை குறைக்குது. வெந்தயக்கீரை சருமத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வெந்தயக்கீரை தசைகளை வலுப்படுத்தி தசை வீக்கம், மூட்டுகளின் வலியை குறைக்க உதவுது. வெந்தயக்கீரை கிருமிகளின் எதிர்ப்பு தன்மையை கொண்டது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. பருவகாலங்களால் ஏற்படக்கூடிய செரிமான பிரச்சனைகளை வெந்தயக்கீரை மிக வேகமாக குறைக்குது. அஜீரணம் உள்ளிட்ட பிரச்சனைகளையும் வெந்தயக்கீரை குறைக்குது. வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து நம்ம குடல் இயக்கத்தை சீரா வைத்திருக்க உதவுது. அதிக உணவை உண்டு அதன் காரணமாக ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை வெந்தயக்கீரை சாப்பிட்டு நிவர்த்தி செய்யலாம். வெந்தயக்கீரை இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்க உதவுது. இது உடல் சர்க்கரையை உறிஞ்சுவதை மெதுவாக்குவதன் மூலமா, இன்சுலின் உணர்திறனை அதிகரிப்பதன் மூலமா இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்க உதவுது. வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து உணவு சாப்பிட்ட பிறகு ஏற்படக்கூடிய இரத்த சர்க்கரை உயர்வை குறைக்குது, குளுக்கோஸ் அளவை பராமரிக்குது. வெந்தயக்கீரை வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்டால நிரம்பியது. இது சருமத்தை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவுது. வெந்தயக்கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஒரு கவசம் போல செயல்பட்டு உடல்ல வறட்சி மற்றும் நீர்ச்சத்து குறைபாடு போன்றவற்றை தடுக்குது. வெந்தயக்கீரை நெஞ்சில் அடைத்திருக்கக்கூடிய சளியை உடைத்து அதை வெளியேற்ற உதவுது. இதனால சுவாச குழாய் சீரடைந்து காற்றுப்பாதை எளிதாகுது. வெந்தயக்கீரையில அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. இது மூச்சுக்குழாய் அழற்சியை குறைக்க உதவுது. இதனால மூச்சு திணறல் ஏற்படாது. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய வெந்தயக்கீரையை தொடர்ந்து எடுத்து அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.